Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் எலும்பையும் கறியும் வச்சு ஒரு சூப்பரான சுவையான பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த பொரியல் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 5 கரண்டி ஆயில் ஊற்றிக்கிட்டேன். குக்கரில் தான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். ஒரு 3 பட்டை துண்டு, ஒரு 4-5 கிராம்பு இதை சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்குவோம். ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நறுக்கியாக வச்சுருக்க நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்குவோம். 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த கறியை வந்து நல்லா நறுக்கி கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இது ஒரு எலும்பும் கறியும் சேர்த்து ஒரு அரை கிலோ ஆகும். இதை நம்ம ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் அந்த ஆயில்லையே அந்த தண்ணி வந்துடும். அந்த இதுலேயே வேகட்டும் கொஞ்ச நேரம். நம்ம இதே மாதிரி நம்ம வேக வச்சோன்னா கறியும் நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாகவே நம்மளே செஞ்சிடலாம். நம்மளுக்கு சின்ன நம்ம வேலை பார்க்குறதோட நம்ம வேலைக்கு கற்றுக்குறாங்கல்ல பிகினர்ஸ், அவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த கொஞ்ச நேரம் இந்த இதுலேயே நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேவைக்கேற்ப வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிக்க வேண்டியது தான்.
விக்ரம் சிவந்தா விக்ரம் நான் தான் பிடிக்குது.
ஒரு 6 விசில் வந்தீங்கன்னா சரியாக இருக்கும். 6 விசிலோ அல்லது 7 விசிலோ கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா வந்து காரம் அதிகமாக இருந்தால் ஒவ்வொருத்தர் சாப்பிட மாட்டாங்க. அதனால ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லாவே வெந்து வந்துருச்சு மட்டன். நம்மளுக்கு எலும்பும் கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த கிரேவிக்கு மசாலாவையும் நம்ம போட்டுக்குவோம். அந்த மிளகு சீரக மசாலாவையும் போட்டுக்குவோம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலாவை நான் போட்டாச்சு. மிளகு ஜீரகத்தையும் போட்டாச்சு. நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சுவையான சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தெரிவிங்க.
இது ஒரு மாவட்டம் கல்லூரி.
Thanks for வாட்சிங். Bye bye friends.
இது ஒரு.